கேரள மாநிலம் பாலக்காடு மாவட்டம் கொச்சி சேலம் தேசிய நெடுஞ்சாலையில் கஞ்சிக்கோடு என்ற பகுதியில் இரு பக்கமும் கார் கதவுகளில் ஆபத்தான முறையில் இளைஞர்கள் பயணம் செய்த காட்சி வெளியாகியுள்ளது. இது தொடர்பாக போக்குவரத்து போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ள நிலையில் சமூக வலைதளங்களில் இது தொடர்பான காட்சி வேகமாக பரவி வருகிறது.
தெலங்கானாவில் 7 அடி உயரமான அகமது மெஹதி என்ற நடத்துனர் 6.4 அடி உயரமுடைய அரசு பேருந்துகளில் குனிந்தபடியே நடத்துனராக அனுபவித்த சிரமம் முதல்வர் ரேவந்த் ரெட்டியின் பார்வைக்கு சென்றுள்ளது. இப்படி குனிந்தபடியே நாள் முழுவதும் பணி செய்து வந்த அகமது மெஹதி கழுத்து மற்றும் முதுகு வலியால் பாதிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இவர் படும் சிரமத்தை கண்ட பயணிகள் சிலர் இதுகுறித்து முதல்வர் ரேவந்த் ரெட்டியை Tag செய்து சோசியல்
சார், என்னோட ரெசிக்னேஷன்.
ரெசிக்னேஷனா? எதுக்கு?
நானே ஜாப்ஸை உருவாக்கி பாஸ் ஆகலான்னு இருக்கேன்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
மீடியாவில் பதிவிட்டதன் விளைவாக ரேவந்த் ரெட்டி போக்குவரத்து துறை அமைச்சர் பொன்னம் பிரபாகரிடம் இது குறித்து பேசியதாக தெரியவருகிறது. தொடர்ந்து இப்போது இவர் பணிமனை அல்லது அலுவலகத்திற்கு பணிமாற்றம் செய்யப்படுவார் என போக்குவரத்து துறை அமைச்சர் அறிவித்துள்ளார்.